ஹலோ வியூவர்ஸ், வணக்கம். நான் வீடியோ போட்டு கிட்டத்தட்ட ஒன்றரை வருஷத்துக்கு மேலே ஆகுது. கொஞ்ச நாளாக வீடியோ போட முடியாத ஒரு சூழ்நிலையில தான் நான் இருந்தேன். கொஞ்சம் ரொம்ப ரொம்பவே ஸ்ட்ரகிளில் இருந்தேன். இப்போ இந்த வீடியோ ஏன் நான் போடுறேன்னா, எனக்கு வந்து ஒரு மிராக்கலான ஒரு ஒரு நிகழ்வு நடந்தது. அதை உங்ககிட்ட ஷேர் பண்ணுறதுக்காக தான் இந்த வீடியோ நான் போட்டிருக்கேன். தயவு செய்து நம்பிக்கை இருக்கிறவங்க மட்டும் இந்த இந்த வீடியோவை பாருங்கள். முக்கியமாக கடவுள் நம்பிக்கை இருக்கிறவங்க இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கிட்டத்தட்ட அஞ்சு வருஷமாக நான் வந்து ஒரு பெரிய கஷ்டத்தில் இருந்தேன். பெரிய ஒரு வேலையை முடிக்க முடியாத ஒரு கஷ்டத்தில் இருந்தேன். அப்போ நான் ரொம்பவே கஷ்டப்பட்டேன். என் கூட இருக்கவங்க என்னுடைய உடன்பிறப்புகள் எல்லாம் ரொம்பவே பெரிய பெரியவங்க தான். அவங்கெல்லாம் ரொம்ப பெரிய வேலையில் இருக்கவங்க, நல்லா சம்பாதிக்கிறவங்க. நான் மட்டும்தான் இதில் வந்து நார்மலான வாழ்க்கை வாழ்ந்துட்டுருக்கேன், ஒரு நார்மலான ஒரு வாழ்க்கை. மற்றபடி எனக்கு வந்து அந்த கஷ்டத்துலேருந்து கை தூக்கி விடணும்னு நினச்சா என் என்னுடைய சொந்த பந்தங்கள் கை தூக்கி விடுறதுக்கு எவ்வளோ சான்சஸ் வாய்ப்புகள் இருந்திருக்கு. பட் எனக்கு அந்த மாதிரி யாரும் கை தூக்கி விட ஹெல்ப் வரலை. அதுக்காக அவங்க யாரையுமே நான் குறை சொல்லலை. ஏன்னா எல்லாருக்குமே ஒரு ஒரு லைஃப் இருக்குது. அவங்கவுங்க லைஃப்பை தான் அவங்க பார்ப்பாங்க. சரி, விஷயத்துக்கு வரேன். அப்படின்ற பட்சத்தில் ரொம்பவே நொந்து போயிருந்தேன் நான். திடீர்னு எனக்கு வந்து கடவுள் கிருபையால் ஒரு வாய்ப்பு கிடைச்சிது. கோவாவுக்கு போக வேண்டிய, கோவா சுற்றுப்பயணம் திருப்பயணம் போக வேண்டிய ஒரு வாய்ப்பு. ஒருத்தவங்க போக வேண்டியது இருந்தது. அவங்க உடல்நிலை சம்மந்தமாக அவங்களால போக முடியல. அதனால என்ன போக வச்சாங்க. என்ன, நீ போ, எனக்கு பதிலாக நீ போ, நான் டென் தௌசண்ட் கட்டிட்டேன், என்னால் போக முடியாது, அதுக்கு பதிலாக நீ போ அப்படின்னு சொல்லிட்டு என்னை அனுப்புனாங்க. எனக்கு வந்து அது ஒரு பெரிய கிஃப்டாக இருந்தது. காட், கடவுளே நேரடியாக எனக்கு கொடுத்த கிஃப்டாக தான் நான் நினச்சி நினச்சேன். அப்போ வந்து நான் அதை வந்து நான் ஃபஸ்ட்டு மறுத்தேன். நான் போய் எப்படி போகிறது, பத்தாயிரம் அவங்க கட்டியிருக்காங்க, நம்ம போய் எப்படி போகிறதுன்னு. அதை நான் மறுத்துட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் நான் எனக்கு நான் அது அப்படியே விட்டுட்டேன், மறுத்துட்டு விட்டுட்டேன். ரெண்டு மூணு மாதங்கள் கழித்து மறுபடியும் அவங்க வந்து, அவங்க என் சிஸ்டர்ஸ் தான், என் சிஸ்டர் பெரிய சிஸ்டர் தான், அவங்களே வந்து கேட்டாங்க, நீ போ, நீ கடவுள்கிட்ட பக்தியா இருக்கல, நீ போனீன்னா நீ எல்லாருக்காகவும் வேண்டிட்டு வருவ, அதனால நீ போ, நீ போகணுன்றது தான் எனக்கு கூட ஆசை அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க அவங்க. அப்படின்னும் போது என்னோட சூழ்நிலையும் அப்படிதான் இருந்தது. அப்போ அந்த ரெண்டு மாதங்கள்ல நான் வேணான்னு சொன்ன நான் ஒரு சில இரவுகள்ல நான் யோசிச்சேன், போலாமே, சவேரியாரை பார்த்துட்டு வரலாமே, சவேரியார்கிட்ட நம்ம வேண்டுதலை சமர்ப்பிச்சுட்டு வரலாமே, பரிந்து பேசுவார் கடவுள்கிட்ட அப்படின்ற மாதிரிலாம் நான் யோசிச்சேன். யோசிச்சுட்டு யோசிச்சதுக்கு யோசிச்சேன். அதுக்கேற்ற மாதிரி மறுபடியும் என் அக்கா என்கிட்ட வந்து சொன்னாங்க, நீ போ, நீ போறது நல்லதா இருக்கும்னு நினைக்கிறேன், நீ போ, எல்லாருக்காகவும் வேண்டிட்டு வருவ அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. சரி அக்கா நான் போறேன் அப்படின்னு சொல்லிட்டு போனேன். போயிட்டு கோவாவில் இருக்க எல்லா திருத்தலங்களுக்கும் போனேன். ரொம்ப பக்தி பரவசமா வேண்டிட்டு வந்தேன். அந்த அதி முக்கியமா நான் நினைச்சது, சவேரியார் உடல் வைக்கப்பட்ட அந்த ஆலயத்துல ரொம்பவே வந்து நம்ம வந்து ரொம்ப நம்ம வந்து நம்மளே வருத்தி நம்ம வருந்தி ஜெபிக்கணும் அப்படின்ற மாதிரி அங்க ரொம்ப போயிட்டு வருந்தி ஜெபிச்சேன். நான் வந்து ஒரு வேடிக்கையோ ஒரு ஹாப்பியாவோ இல்லை அந்த அந்த ச அந்த சூழ்நிலையில வந்து நான் ரொம்ப வந்து நான் ரொம்ப ஹாப்பியா ஒரு டூர் மாதிரி நான் அதை நான் கருதலை. புனித ஸ்தலங்களுக்கு போகிறோம், அப்போ நம்ம நம்ம புனிதமாக இருக்கணும், நம்மளுடைய எண்ணங்கள், பார்வைகள், சிந்தனைகள் எல்லாமே ஒரு புனிதத்தை நோக்கி தான் இருக்கணும் அப்படின்னே சிந்தி சிந்திச்சுட்டு அந்த ஒரு புது புனித தன்மையோட மட்டும் தான் என் மனசை வச்சுக்கிட்டு நான் போனேன். அதே மாதிரி தான் ஃபுல் அண்ட் ஃபுல் அந்த ரெண்டு மூன்று நாட்களும் நான் மட்டும் வித்தியாசமாக தான் இருந்தேன் மற்றவர்களை காட்டிலும். மற்றவர்கள் எல்லாத்துலேயும் என்ஜாய் பண்ணாங்க, ஹாப்பியாக இருந்தாங்க, ஜாலியாக இருந்தாங்க. பட் நான் வந்து என்னுடைய ஹாப்பி ஹாப்பி ஜாலி எல்லாமே எப்படி இருந்ததுன்னா, திருத்தலத்தில் கோயிலில் போயிட்டு அந்த மாஸ்லையும் அந்த வேண்டுதல்லையும் அங்கே போய் முட்டி போட்டு வேண்டுதலையும் அதில் மட்டுமே நான் ரொம்ப சந்தோஷமா இருந்தேன், மற்ற காரியங்களை தவிர்த்து. ஸோ நான் இதை எதுக்கு சொல்ல வரேன்னா, அப்படி வேண்டிட்டு அதே ஒரு நல்ல சோலோட அதே நம்பிக்கையான ஒரு ஆன்மாவோட நான் என்ன பண்ணேன், எங்கள் ஊருக்கு திரும்பி வந்துட்டேன். எதற்காக நான் கஷ்டப்பட்டனோ அதை முடிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை கடவுள் எனக்கு கொடுத்தாரு. அது வந்து தானாக நடக்குது. அது தானாக நம்மளால உணர்ந்து கூட பார்க்க முடியாத அளவுக்கு நமக்கு வந்து அந்த கிருபை கிடைக்குது. அது வந்து நம்மளால உண லேட்டாக தான் நம்ம உணர்வோம். ஆனால் நான் அப்போவே உணர்ந்து என் நான் கூட பழகுற எல்லாருக்கிட்டையும் நான் சொல்லிட்டு வந்தேன், இது கடவுள் தான் செஞ்சாரு, நான் அப்படியே ப்ரே பண்ணிக்கிட்டேன், கடவுள் தான் பண்ணாருன்னா மக்கள் வந்து பக்தியாக இருக்கவங்களையோ இல்லை கடவுள்கிட்ட ஆழ்ந்து ப்ரேயர் பண்ணுறவங்களையோ எப்படி பார்க்குறாங்கன்னா ஒரு பைத்தியக்காரங்க அப்படி தான் பார்க்குறாங்க. நிச்சயமாக அது இல்லை மக்களே, அவங்க பைத்தியக்காரங்க இல்லை. அவங்க வந்து கடவுளுடைய விசுவாசத்தில் நம்பிக்கையில் பைத்தியக்காரங்களா இருக்காங்களே ஒழிய மனிதர்கள் கிட்ட அவங்க பைத்தியக்காரங்க இல்லை. மனிதர்கள் கிட்ட மனிதர்களாக தான் இருக்காங்க நார்மலாக. ஆனால் மனிதர்கள் தான் அவங்கள உணர்ந்துக்கிறது இல்லை. ஸோ நீ நான் இந்த வீடியோ எதுக்கு போடுறேன்னா, என்னை போல நிறைய பேர் எவ்வளோ கஷ்டங்கள்ல இருந்திருப்பீங்க, இருக்கலாம். அவங்களுக்கு நான் என்ன சொல்கிறேன்னா ஒன்றே ஒன்று, நீங்கள் ஆலயங்களுக்கு போயிட்டு வாங்க, கோயிலுக்கு போயிட்டு வாங்க, போயிட்டு கடவுள்கிட்ட உங்களுடைய கோரிக்கையை வைங்க, உங்களுடைய கஷ்டங்களை பற்றி கடவுள்கிட்ட சொல்லுங்க. நம்பிக்கையோடு நீங்கள் கேட்குறத கடவுள் நம்பிக்கையோடு உங்களுக்கு தருவார். அந்த ஒன்றுத்துக்காக தான் இப்போ நான் இந்த வீடியோ போட்டேன். இப்போ நீங்கள் பார்க்குற இந்த ஆலயம் வந்து கோவாவில் புனித சவேரியாரின் உடல் வைக்கப்பட்டிருந்த ஆலயம் தான் இது. இந்த ஆலயத்தை என்னால் வெளியில் வந்து தான் வீடியோ எடுக்க முடிஞ்சுது. அந்த வீடியோ தான் உங்ககிட்ட ஷேர் பண்ணணும்னு ஆசைப்பட்டேன். உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.